பிடியதன் உருவமை குழம்பிக்கு கரியோடு வடிகொடு தன்னதடி வழிபடும் அவரிடர் கடி கணபதி வர அருளின் மிகக்குடை வடிவினர் பயில் வழி வலமுறை இறையே ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லைவாழ் நடராஜனுடைய திருவடி தாமரையை வணங்கி நிகழும் மங்களகரமான விஸ்வாவசு வருடம் நவம்பர் மாதம் பதினேழாம் நாள் திங்கட்கிழமை சித்திர நட்சத்திரத்தோடு கூடிய சுபயோக சுபதினத்தில் நவம்பர் பதினேழாம் தேதி கார்த்திகை மாதம் தமிழ் மாதம் பிறக்கின்றது. மூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வரக்கூடிய பரணி நட்சத்திரமும் திருக்கார்த்திகை தீபம் வரக்கூடிய நம்மை ஆன்மீகத்தை தேடலுக்கு கூட்டி போகின்ற சான்றோர்கள், யோகிகள், ஞானிகள், மெய்யன்பர்கள், அடியார்க்கும் அடியார்கள் எல்லோருக்கும் சாட்சியாக அப்படிப்பட்ட அண்ணாமலை. ஏன்னா அண்ணா தொடக்கூடாது பார்த்தீங்களா? அண்ணா தம்பி தான் தொடுவோம், அண்ணா தொடாது. அதான் அண்ணாமலை என்ற மிகப்பெரிய திருத்தலத்தில், அக்னி திருத்தலத்தில் நடைபெறக்கூடிய திருக்கார்த்திகை தீபத்தை பற்றி உங்களுக்கு பின்னாடி நான் பதிவு செய்கின்றேன். அதுவும் மூன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. அந்த வகையிலே மேச ராசிக்கு மேச ராசி முதல் மீன வரையும் பன்னெண்டு ராசிக்குரிய மா கார்த்திகை மாதத்துக்குரிய பலனை பற்றி இப்போது நம்ம பார்ப்போம். மீனராசி சயனத்துக்குரியது மீனராசி, போகத்துக்குரியது மீனராசி, மோகத்துக்குரியது மீனராசி, பொறுமைக்கு உரியது மீனராசி, தாய்மைக்கு உரியது மீனராசி, தகையில்லா சான்றிதழுக்கு உரியது மீனராசி. இத்தனை நன்மை. அடுத்த பாயிண்ட் இருக்குது இல்லை, அதுக்கு ஆப்போசிட் வில்லங்கம் பிடிச்சது மீனராசி. பிரஸ்டீஜ் பார்க்கறதும் மீனராசி. நாலு டீ வாங்கி கொடுக்கும், வந்துடாது. என்னப்பா நான் எத்தனை டீ? நாலு டீ, இன்னும் ரெண்டு வாங்கி கொடு, அதுக்கு பிரஸ்டீஜ். வெளிநாட்டுக்குரியது, விவேகத்துக்குரியது, மதிப்பு மரியாதைக்கு உரியது. அது மட்டும் இல்லை, தாய் எங்கே இருக்காங்க, என்ன பண்ணுறாங்க, இன்னைக்கு எந்த சந்தோஷத்தில் இருக்காங்களா, இன்னைக்கு எந்த நோயில் இருக்காங்களா, இன்னைக்கு வைத்தியம் பார்த்தாங்களா, மாத்திரை சாப்பிட்டாங்களா, இன்னைக்கு என்ன சாப்பாடு சாப்பிட்டாங்க, டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் அவங்க வீடியோ காலும் ஆடியோ கால்லே பார்க்கக்கூடிய குணம் கொண்ட ராசி மீன ராசி. ஒரு நாளாவது பேசாமல் இருக்கக்கூடாது. ஒரு ஒரு நாளைக்கு ஒரு தடவை இல்லை மூணு தடவையாவது பேசணும். பாசம், ஜலம், உபயம், வெறி. ஒரு பெண்ணை பார்த்துட்டா போதும், பேசும் தொட்டிக்கு அவனை தூக்கம் வராது. அதுவும் மீனம்தான். ஏன்னா உபயம் இல்லை, நீர் இல்லை, நீர் திரும்பல, பார்க்கலாம் நீர் திரும்பல. அப்படிப்பட்ட ராசி தான் மீன ராசி. அப்ப கார்த்திகை மாசம் உங்க ராசிக்கு கண்டிப்பாக பாக்கியாதிபதியே அவர் தான். உங்க ராசிக்கு ஒன்பதுக்குரியவர் செவ்வாய். அந்த செவ்வாயோட சேர்ந்து சூரியனும் ஆதித்யனும் இருக்கிறார். அப்ப சூரியன் கார்த்திகை மாசத்துல அழகா விருச்சகத்துல இருக்கும்போது செல்வாக்கும் சொல்வாக்கும் வீர தீர செயல்களும் அறியாமையை போக்கி ஆசை வார்த்தையை கூட்டி நிறைவேற்றுவதும், அறியாமையை போக்கி ஆசை வார்த்தை கூட்டி நிறைவேற்றுவதும், தகையிலா சொல்லும் மதிப்பு கூடியதும் மதிப்புக்குரியதும் மீனம்தான். என்னங்கய்யா இப்படி சொல்லிட்டு போறீங்க, நாங்கள் படுற கஷ்டம் எங்களுக்கு தான் தெரியும். அடுத்து வர்றேன், அவசரப்படாதீங்க. எல்லா வகையிலையும் சிறப்பாக இருக்கிறது, ஆனால் அந்த ஒரு வகைக்கு மட்டும் வரலையா? என்னங்க? ஏழ்ரை சகல ரோக நிவாரணி, சகல சம்பத்தும் கொடுக்கக்கூடியவன், சகல சம்பத்தும் கொடுக்கக்கூடியவன். நதி நமக்காக ஓடுகிறதா? மரத்துல இருந்து கனி நமக்காக வருகிறதா? எல்லாம் நம்ம நினைச்சிட்டு இருக்கிறோம். எல்லாம் இயற்கையை நோக்கி போகின்றது. அதுல நம்ம கொஞ்சம் வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம், அதுல நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம். பஞ்சபூதத்தினுடைய அடிமைகள் நம்ம எல்லாம், பஞ்சபூதத்தினுக்கு கீழே நம்ம எல்லாம் வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம். அப்ப எப்படிப்பட்ட அந்த சமுதாயத்தை நம்ம எப்படி இருக்கணும் என்பதை நிர்ணயம் செய்யக்கூடிய தன்மை மீனத்துக்கு உண்டு. அப்படியே எதை செஞ்சா நன்மை, எதை செய்யாவிட்டால் தீமை வராது என்ற மெஷர்மெண்ட் பார்க்கறது மீனம்தான். ராசிக்கு பாக்கியாதிபதியா செவ்வாய் எங்கே இருக்கார்? இருபது வரையும் செவ்வாய் இங்கே இருக்கார். அங்கிட்டு பத்து நாள் கார்த்திகை முழுவதும் செவ்வாய். அப்ப பங்குனி மாசத்துல குழந்தைகள் பிறக்கிறதும், பங்குனி மாச திருமணங்கள், பங்குனி மாச வைபவங்கள், பங்குனி மாசத்துல ஏழரை நடக்குது இல்ல? அப்ப ஏழரை நடந்தா கல்யாணம் நடக்கும்ல? பொங்கு சனியான்னு பாருங்க. முதல் சுற்றா, ரெண்டாவது சுற்றா, மூணாவது சுற்றா, வயசை பாருங்க. வயசை பார்த்துக்கிட்டு சுற்றை பார்த்துக்கிட்டு கணக்கீடு பண்ணிக்கிட்டு பக்கத்துள்ள ஜோதிடத்துல கேட்டுக்க, பக்கத்துல உட்கார் கேளுங்க. அதனால தவறே கிடையாது. இல்லையா நீங்க தான் விளக்கமா உண்மையை உண்மையை சொல்றீங்க, அது வேறு விஷயம். உங்களுக்கு சௌரியம் எங்க இருக்குதோ அந்த இடத்துல பார்க்கணும். நேயர்கள் அதுதான் முக்கியம். அப்போ மீனத்திற்கு நல்ல காலம் இதுவரை உண்டு. தற்போது சனீஸ்வரனுடைய ஆதிக்கத்துக்கு ஏழரைன்னு சொல்லக்கூடாது, சனீஸ்வரனுடைய ஆதிக்கம் அங்கே செயல்படுவதனால், சனீஸ்வரனுடைய ஆதிக்கம் அங்கே செயல்படுவதனால் கொஞ்சம் கவனமாக, குடும்பத்தில் கவனமாக, குழப்பம் இல்லாமல் இருப்பதற்கு, கணவன் மனைவி உறவு சீராக இருப்பதற்கு, குழந்தைகள் பிறப்பதற்கு, குழந்தைகளுடைய அந்த கன்சீவ் எல்லாம் ரொம்ப கவனமாக இருங்க இந்த காலத்தில். இந்த காலத்து குழந்தைகளுக்கு ரொம்ப சாப்பாட்டெல்லாம் நல்ல சாப்பாடு இல்லை. கணவன் மனைவி உறவுக்கும் சரி, பிரிவுக்கும் சரி, உயிர் தன்மைக்கும் சரி, உயிர் தன்மையே இல்லை. அந்த உயிர் தன்மைக்கும் நல்லா சாப்பிடுங்க, நல்ல ஜென்ரேஷனை கொண்டு வாங்க, நல்ல குழந்தைகளுக்கு கற்றுக் கொடுங்க, நல்ல சொற்களை கற்றுக் கொடுங்க, நல்ல வாழ்க்கையை கற்றுக் கொடுங்க. மொபைலை கை விட்டுருங்க.
மொபைலை கைவிட்டுருங்க. நம்மளோட சேர்றது தாய் தகப்பன் தன் குழந்தை குடும்பம் அப்படிங்கிற உணர்வோடு இருந்தால் மட்டுமே இந்த காலத்தில் நம்ம உலகத்தோடொட்ட ஒழுகல் பல கற்றும் கல்லாரை விழா, அவங்களோடு சேர்ந்து போயிடணும். தனியாக நின்றா மாட்டிக்கிடுவோம். ஏன்னா ஏழரை சுற்று குடும்பம் சந்திரன், மாசத்திலேயே சந்திரன், சனி சந்திரன், சித்திர நட்சத்திர சாரம். அப்ப எப்படி இருக்கும் குடும்பம்? ரொம்ப கவனமா இருக்கணும், ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும் இந்த ஏழரை நடக்கும் பொழுது. அப்ப கண்டிப்பாக வெளிநாடு, வெளி மாநிலம், வெளி வாழ்க்கை, நாகரிக வாழ்க்கை, மொழி, கண்டிப்பாக வேற வேற இனம் ஜாதி மதத்துல திருமணம் நடப்பது, அந்த மாதிரி வரக்கூடியது, அறிவாளியா இருப்பது, இந்த மாதிரிலாம் வரக்கூடிய நேரங்கள் இந்த கார்த்திகை மாதம் உங்களுக்கு நிச்சயமாக ஏழரை சனீஸ்வரர் ஆட்கொடுமையா இருந்தாலும் கார்த்திகை மாதம் ஒரு செழிப்பான மாசம். கார்த்திகை மாசம் ஒரு உயர்வை தரக்கூடிய மாசம். கார்த்திகை மாசம் எல்லா வகையிலும் சிறப்பாக இருக்கக்கூடிய மாசமாக நிச்சயமாக கண்டிப்பாக உண்டு உண்டு என்பதில் மாற்று கருத்தல்ல. குரு வழிபாடு, குரு வழிபாடு, குகை நமச்சிவாய, குரு நமச்சிவாய. மெய்யே உன் பொன்னடியே கன்றென்று மூடுற்றேன், மெய்யே உன் பொன்னடியே கன்றென்று வீடுற்றேன். முப்பத்தி ரெண்டு வயதுல நம்மளாம் எழுபது எதுக்கு, எண்பது எதுக்கு, முப்பத்தி ரெண்டுலேயே உலகத்தை ஆட்டி படைத்து இறைவனோடு இறைவனோடு சேர்ந்தார்ல மாணிக்க வாசகர் குரு. முப்பத்தி ரெண்டுலேயே உலகத்தையே அடக்கிட்டார். அதுக்குத்தான் நம்ம சொல்றது ஒன்றாதல் உடனாதல் வேறாதல், ஒன்றாதல் உடனாதல் வேறாதல் என்ற சூட்சமத்தை மக்கள் எல்லாத்துக்கும் போதித்து நிச்சயமாக ஆற்றலுக்கும் அறிவுக்கும் ஞானத்துக்கும் மதிப்புக்கும் ஒழுக்கத்துக்கும் உரிய ஒழுக்கத்துக்கும் உரிய மீனராசி நேயர்களுக்கு எல்லா கஷ்டமும் நீங்குவதற்கு குருமார்கள் வழிபாடை செய்து கொள்ளுமாறு மிக பணிவுடன் வணங்கி, தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தலைவரியா மனம் தரும் தெய்வ வடிவம் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும் நல்லெண்ணெய் எல்லாம் தரும் மேசட்டு மீனராசி என்பவர் கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.